அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தாறு ஜீரோ இருபத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்பது தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தேழு ஜீரோ ஜீரோ எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ ஜீரோ எட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ எட்டு. இதில் ஜீரோ எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ எண்பத்தி ஒன்பது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ட்ரிபிள் எயிட் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினாறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பது அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. இரநூறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு ஜீரோ. இதில் டபுள் ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூறு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தெட்டு அறுநூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி எழுபத்தி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அறுநூற்றி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எட்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தொன்று நானூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பது. இதில் நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஜீரோ இந்த மூணுமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நானூற்றி எட்டு. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பி போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. நானூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தொம்பது தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஐம்பத்தேழு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி ஐம்பத்தொன்று. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ தொண்ணூத்தெட்டு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி நாலு பதினாறு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் நானூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினாறு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தேழு. நாலு நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தேழு முந்நூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி நாலு ஜீரோ ஜீரோ எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ ஜீரோ எட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ எட்டு ஜீரோ எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் எட்நூற்றி ஒன்பது. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போலியும் பாஸ் இருக்குது. எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினேழு நூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி எட்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை புள்ளியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி எட்டாம் தேதி கர்னியா அறுநூற்றி எண்பத்தி ஆறாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிருக்குது. ஒன்றாம் நம்பர் பி போர்டு எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிருக்குது. ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸில் வந்துங்காட்டி எட்டு நாள் ஆயிருக்கு நண்பா. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு நண்பா. ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு தாண்டி போயிருக்குது. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து முப்பத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, அதாவது மாதத்தில் பதினாலு தாண்டி போயிடுது. இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து பதினோரு ஆச்சுன்னா ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் வந்து பத்து நாள் ஆச்சு, அதாவது ஒரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிடுது. ஆறாம் நம்பர் சி வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி வந்து பதினோரு ஆச்சு, ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பி வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து இன்ன ஒரு நாள் ஆச்சு. ஒன்பது சி வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோம்னா ஏ வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி வந்து இன்னைக்கு கொண்டு கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோம்னா சி வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் அனுப்பிட்டுருக்குது நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஒன்பதாம் நம்பர், அதாவது எட்டு ஜீரோ ஒன்பது அந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்களா. நேற்று பார்த்தோம்னா அறுநூற்றி தொண்ணூற்றொம்பது கொடுத்துருந்தாங்க. ஒன்பதாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் வந்துருந்து அதே நம்பர் தூக்கி இன்றைக்கி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்பது இந்த நம்பரை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மூணு டைம் இதே மாதத்தில் ரிசல்ட்டை கொடுத்துக்கிறாங்க. அது ஏ போர்டு பி போர்டு அப்படியே சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எட்நூற்றி ஒன்பதுன்னு வந்திருக்கா, ஜீரோ தொண்ணூற்றி எட்டு வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி ஒன்பது இந்த மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரே நம்பரை திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பரையும் பார்த்தோம்னா மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், இது ஒரு மாதம் ஆக போகிற நிலைமையில் இருக்குது. அடுத்து நாலாம் நம்பர், ஏன்னா பதினெட்டு நாள் ஆயிடுச்சு. இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து ஆறாம் நம்பர். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா. இந்த மாதம் கடைசியாகும் போது கொடுத்த நம்பரவே ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் போது ரொம்ப நாளாக அதாவது கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.